Hello hello please. ஜெபம் பண்ண கடவோம். அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வருகையையும் உம்முடைய வருகைக்கென்று சொல்லி நாங்கள் ஆயத்தப்படும்படியாகவும் சமாதானத்தை கொடுக்கக்கூடியவர் எங்களுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் சமூகத்திலும் உலகம் முழுவதும் சமாதானத்தை கொடுக்கும்படியாக ஏழை மனிதனாக இந்த உலகத்தில் அவதரித்த அவரே நியாயாதிபதியாகவும் ராஜாதி ராஜாவாகவும் மீண்டும் வரப்போகிறவரை எதிர்கொள்ளும்படியாக நாங்கள் ஆயத்தப்பட்டுக் கொள்ளும்படியாக கொடுத்திருக்கிற இந்த அன்பந்து நாட்களின் இரண்டாவது ஞாயிறுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். வேத புத்தகம் எங்களுடைய வாழ்க்கைக்கு வெளிச்சமாகவும் உடைய வேத சத்தியம் எங்களுடைய வாழ்க்கையின் மாறாத பிரமாணமாகவும் அமைந்துவிட இந்த ஆராதனையிலே பிரசன்னராக எழுந்தருளும். அப்பத்தை பிற்கும்போது தம்மை எங்களுக்கு பரிபூரணமாய் வெளிப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆமென்.
என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள், எருசலேமுடன் பட்சமாய் பேசி அதன் போர் முடிந்தது என்றும் அதன் அக்கிரமம் நிவர்த்தி ஆயிற்று என்றும் அது தன் சகல பாவங்களின் நிமித்தம் கர்த்தரின் கையில் இரட்டிப்பாய் அடைந்து தீர்ந்தது என்றும் அதற்கு கூறுங்கள் என்று உங்கள் தேவன் சொல்கிறார். கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவாந்தர் வழியிலே நம்முடைய தேவனுக்கு பாதையை செவை பண்ணுங்கள் என்றும் பள்ளங்களெல்லாம் உயர்த்தப்பட்டு சகல மலைகளும் குன்றுகளும் தாழ்த்தப்பட்டு கோணலானது செவையாகி கரடு முரடானவைகள் சமமாக்கப்படும் என்று கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும். மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும். கர்த்தரின் வாக்கு அதை உரைத்தது என்றும் வனாந்திரத்திலே கூப்பிடுகிற சத்தம் உண்டாயிற்று.
சியோன் என்னும் சுவிசேஷகியே, நீ உயர்ந்த பர்வதத்தில் ஏறு. எருசலேம் என்னும் சுவிசேஷகியே, நீ உரத்த சத்தமிட்டு கூப்பிடு. பயப்படாமல் சத்தமிட்டு யூதா பட்டணங்களை நோக்கி, இதோ உங்கள் தேவன் என்று கூறு. இதோ கர்த்தராகிய ஆண்டவர் பராக்கிரமசாலியாக வருவார். அவர் தமது அவர் தமது புயத்தில் அரசாளுவார். இதோ அவர் அளிக்கும் பலன் அவரோடே கூட வருகிறது. அவர் கொடுக்கும் பிரதிபலன் அவருடைய முகத்துக்கு முன்பாக செல்கிறது. அருமையானவர்களே, அட்வந்து நாட்களில் இந்த இரண்டாவது ஞாயிற்குள்ளாக வந்திருக்கிறோம். முன்பதாக உள்ள ரீத் முன்னால் நன்க, இதுக்கு முதலும் கிடையாது, முடிவும் கிடையாது, முழுமையான வட்டம். இந்த ரீத் எதை குறிக்கிறது என்றால், முதலும் முடிவும் கிடையாத கர்த்தர் ஒருவர் உண்டு. அல்பாவும் ஒமேகாவுமாக இருக்கிறார். அதில் ஆரம்பம் கிடையாது, முடிவும் கிடையாது. நம்முடைய தேவன் அப்படிப்பட்ட தேவன். அதிலே கொடுக்கப்பட்டிருக்கிற இலைகள் எல்லாம் லோரல்ஸ் அப்படின்னு சொல்லி, அது வெற்றிக்கு அடையாளமாக, ஏதாவது ஸ்போர்ட்ஸ்ல வெற்றி பெற்றால் அதற்கு அடையாளமாக கொடுப்பார்களே லூரல்ஸ், விக்டரிக்கு அடையாளமாக அது கொடுக்கப்படுகிறது. ஹாலி லீவ்ஸ், பெரி, இவைகளெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் முட்கள் நிறைந்த கிரீடத்தையும் அவர் ரத்தம் சிந்தினது அந்த பெரி பழம் சிவப்பாக இருக்கிற ரத்தத்தையும் குறிப்பிடுகிறது. அதுல கார்ன் டைப்ல பைன் கார்ன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும், சின்ன சின்னதா இந்த முட்கள் மாதிரி பைன் கார்ன்ஸ். அது சிம்பலைஸ் பண்றது எது என்றால் இயேசு கிறிஸ்துவனுடைய ரெசரக்ஷன், அவருடைய உயிர்த்தெழுதலை குறிக்கிறது. காலை வேளையில அட்வந்த நாட்களில் இந்த இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கிறோம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு கேண்டில் பொருத்தினோம். அந்த அந்த கேண்டில் வந்து எதை சிம்பலைஸ் பண்றதுன்னா ப்ராஃபட்டிக் கேண்டில், சிம்பலைசிங் ஹோப், எதிர்கால நம்பிக்கையை குறிக்கிறது. அது ப்ராஃபட்டிக் கேண்டில் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. முதலாவதாக ரவுண்ட்ல இருக்கிறது அது. இயேசு கிறிஸ்து நமக்காக வாக்குத்தத்தங்களை கொடுத்து சென்றிருக்கிறார். அந்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றி தரமுடிய எதிர்பார்ப்புகளோடு கூட இந்த அட்வந்த நாட்களிலே பிரவேசிக்க முடியாது அது உணர்த்துகிறது.
Biblical hope, on the hand, on the other hand, is the confidence that what had எந்தெந்த காலம் நமக்கு கடந்த காலங்களில் நமக்கு சம்பவங்களை கொடுத்து சென்றிருக்கிறாரோ அவைகளெல்லாம் பேச வைத்து கர்த்தர் நம்மை நடத்துவார்னு சொல்லி நம்பிக்கை வைப்பது ஹோப். இரண்டாவது மெழுகுவர்த்தி, இன்றைக்கு கொளுத்தப்பட வேண்டிய மெழுகுவர்த்தி, Candle symbolizes the peace and preparation. அது வந்து அர்த்தப்படுத்துகிறது சமாதானத்தையும் அதற்காக ஆயத்தப்படுவதையும். இந்த கேண்டில் வந்து பெத்லஹேம் கேண்டில், பெத்லஹேம் கேண்டில் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. அது வந்து எதை குறிப்பிடுகிறது? மேரி ஜோசப் அவங்களுடைய பயணம் பெத்லஹேம்க்கு நேராக பயணப்படுகிறார்கள் இல்லையா, அந்த பயணத்தை குறிப்பிடுகிறது. கலிலேயாவிலிருந்து யூதேயாவில் உள்ள பெத்லஹேமுக்கு குடிமதிப்பு எழுதப்படும்படியாக வருகின்ற சூழ்நிலையில்தான் சமாதான பிரபு நமக்கு கொடுக்கப்பட்டார். இதை குறிப்பிட்டு பெத்லஹேம் பயணம் கடினமான ஒரு பயணம். இந்த பயணத்தெல்லாம் மேற்கொண்டு கிறிஸ்து சமாதானமாக சமாதான பிரபுவாக வெளிப்பட்டார். இதைத்தான் இந்த இரண்டாவது கேண்டில் பெத்லஹேம் கேண்டில் வெளிப்படுத்துகிறது. இந்த கேண்டிலை நம்ம பொருத்துகிறோம். அதை அர்த்தை உணர்ந்தவர்களாக இந்த அட்வந்து நாட்களில் பிரவேசிப்போம். முதலாவது அட்வந்து ஞாயிறிலே நம்பிக்கையோடு கூட செயல்பட வேண்டும். இரண்டாவதாக சமாதான பிரபுவை எதிர்கொள்ளத்தக்கதாக ஆயத்தத்தோடு கூட செயல்படுவோம் என்பது கருத்து. இப்பொழுது அந்த மெழுகுவர்த்திகள் கொளுத்தப்படும். ரீத் வாமா, ரீத் கொடுமா, ரீத் ரீத் யார் வச்சிருக்காங்க? தம்பி தம்பி வா, படிச்சு கொஞ்சம் தரி, அங்க தெரியும்.
அணைச்சு நாம் யாவரும் அப்படி நின்றவாறு ஒரு பாடலை பாடுவோம்.
கீதங்களும் கீதங்களும் கீர்த்தனைகளும் நூற்று பனிரெண்டு, ஆராதனை கீதங்கள் நானூற்று ஐம்பத்தி ஒன்பது. சபையே இன்று. கீதங்களும் கீர்த்தனைகளும் நூற்று பனிரெண்டு, ஆராதனை கீதங்கள் நானூற்று ஐம்பத்தி ஒன்பது.
பிதாவர் கோத்தல் பரம இராஜ்யத்தையே உண்டாக்க வந்தோ ராகிய தாவீதின் மைந்தனே, தாழ்ந்தோரவர் உயர்ந்தோர் நைதன அற்புதம் இதுனத ஸ்நேகமா அன்ப திரும்ப பாரதி
ஜெபம் பண்ணக்கடவோம்.
எல்லா இருதயங்களையும் எல்லா விருப்பங்களையும் எல்லா ரகசியங்களையும் அறிந்திருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனே, நாங்கள் தேவரீரிடத்தில் பரிபூரணமாய் அன்பு கூறவும் உமது பரிசுத்த நாமத்தை உத்தமமாய் மகிமைப்படுத்தவும் எங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நிமித்தம் உமது பரிசுத்த ஆவியின் ஏவுதலால் எங்கள் இருதயத்தின் சிந்தனைகளை சுத்தம் பண்ணியருளும். நமது இரட்சகராகிய கிறிஸ்து திருவுளம் பற்றி சொல்லிய வார்த்தைகளாவன: நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்பதே பிரதான கற்பனை. இதற்கொப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல் பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. இவைகளிலும் பெரிய கற்பனை வேறொன்றும் இல்லை என்றார்.
கர்த்தாவே, இறங்கி இந்த பிரமாணங்கள் எல்லாவற்றையும் எங்கள் இருதயத்தில் பதித்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம்.
ஜெபம் பண்ண கடவோம். அட்வந்த நாட்களில் உள்ள இரண்டாம் ஞாயிறு. கடவுளின் வார்த்தை. கிருபை நிறைந்த பரலோக பிதாவே, அப்போஸ்தலர்கள் தங்கள் கண்ணினால்
வெளிப்படுத்தின விசேஷம் பத்தாவது அதிகாரம் ஒன்றாம் வசனம் முதல் பதினோராம் வசனங்கள் முடிய. வெளிப்படுத்தல் அதிகாரம் பத்து வசனங்கள்.